Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
வணக்கம். கமலஹாசன் நடித்திருக்கக்கூடிய தக் லைஃப் திரைப்படம் நாளை உலகம் முழுவதும் வெளியாகி இருக்கிறது, கர்நாடகாவை தவிர்த்து. இந்த நிலையில் தமிழகத்தில் ஐந்து காட்சிகள் திரையிட வேண்டும் என்றும் தற்பொழுது அவர்கள் வந்து பார்த்தோமேனால் தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று நாளை ஒரு நாள் மட்டும் ஐந்து காட்சிகள் திரையிட அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை ஒன்பது மணிக்கு முதல் காட்சி திரையிடப்பட இருக்கிறது. அதற்கு பின்பு ஒரு மணி, நான்கு மணி, ஏழு மணி, அதே போன்று இரவு ஒரு மணி வரை காட்சிகளை திரையிட்டுக் கொள்ளலாம் என்றும் இந்த அனுமதியானது அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கமலஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய திரையுலக பிரமுகர்களும் நடித்திருக்கக்கூடிய இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் கிளப்பி இருக்கிறது. இந்த நிலையில் தக் லைஃப் திரைப்படத்திற்கு கூடுதல் காட்சிகள் ஒதுக்க வேண்டும் என்றும் அவர்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று தற்பொழுது தமிழக அரசு இந்த அனுமதியை அவர்கள் அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் கர்நாடகாவில் நாளை தக் லைஃப் திரைப்படம் வெளியாகவில்லை. அவர்கள் ராஜ்கம் ராஜ்கமல் பிலிம் நிறுவனம் பார்த்தோமெனால் ஒரு வாரம் கழித்து தங்களுடைய திரை வெளியீட்டை வைத்துக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார்கள். இதனால் கர்நாடகாவில் வெளியாகவில்லை. ஆனால் கர்நாடகா வர்த்தக சபை தலைவர் நரசிம்முலு அவர்கள் வந்து தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து, கமலஹாசன் அவர்களுக்கு இங்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள், அதனால் இந்த திரைப்படத்தை நாங்கள் வெளியிட விரும்புகிறோம், அவருடன் உட்கார்ந்து பேசி இதற்கு ஒரு சுமூக முடிவெட்ட விரும்புகிறோம் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் கர்நாடகாவில் வெளியாகாதனால் பெங்களூரு உள்ளிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஒசூரை நோக்கி படம் எடுப்பார்கள் என்றும் தெரிய வருகிறது. இதனால் ஒசூர் உள்ளிட்ட பகுதிகளில் தக் லைஃப் திரைப்படம் நாளை வந்து பார்த்தோம்னால் வந்து சிறப்பான ஒரு முன்பதிவு நடைபெற்று வருவதாகவும் அங்கிருக்கக்கூடிய திரையரங்க உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புகளை கிளப்பி இருக்கிறது படம். வந்து பார்த்தோம்னால் அதில் வெளியாகி இருக்கக்கூடிய பாடல்களும் தற்பொழுது தொடர்ந்து ட்ரெண்டிங்கில் இருந்து வரக்கூடிய நிலையில் இந்த படத்திற்கு ஐந்து காட்சிகளுக்கு அனுமதி அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதற்கு கமலஹாசன் தரப்பிலிருந்து நன்றி தெரிவித்தும் வந்து தமிழக அரசிற்கும் அதே போன்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்தும் வந்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள்.